தீபி கண்டிப்பா இன்னைக்கு என் Dress பார்த்து நல்லா ஷாக் ஆக போறான்னு நினைக்கேன். தீபி வந்துட்டா. அப்படி என்ன நல்ல மாடல் Dressன்ட்டு பாக்க. அடியாத்தி, இது என்ன எல்லோ கலரா இருக்கு? இந்த பூமாரிக்கு எங்கேயோ லக் இருக்குன்னு நினைக்கேன். அவளுக்கு எல்லோ கலரே கிடைச்சிருக்கு பாரு. சரியான ஆளுதாமா. எல்லோ கலர்ல Dress இல்ல Dress இல்லன்னு சொல்லி கடைசில எல்லோ கலரே வாங்கிட்டா. அநேகமா இவ தான் மீனாம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிருப்பா போல, எனக்கு எல்லோ தான் வேணும்னு. இல்லனா இவளுக்கு எப்படி எல்லோ கலர்ல Dress எடுப்பாங்க? இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல பாத்துக்கோ. தீபி, என் Dress எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்ல. உன் Dress-ஆ? ம், இருக்கு இருக்கு. இப்போ என்ன அதுக்கு? இல்ல சொல்லவே இல்ல. நீ நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சுமாரா தான் இருக்கு. எனக்கு தான் பிடிக்கலன்னு சொன்னேன்ல. எங்க அப்பா எடுத்து கொடுத்த Dress உனக்கு இதை விட அழகா இருந்துச்சு தெரியுமா? அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. சித்தப்பா எடுத்து கொடுத்த Dress நல்லா இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையா. ஆனா இந்த கலர் எனக்கு நல்லா பிடிக்கும் தெரியுமா? மீனாம்மாவும் எனக்கு இதே கலர்ல Dress எடுத்திருக்காங்க பாரு. பூமாரி அக்கா, நான் தான் சொன்னேன் எங்க அம்மா கிட்ட, பூமாரி அக்காக்கு எல்லோ கலர் தான் பிடிக்கும்ட்டு. ஆமா, ரொம்ப முக்கியம். ஆனா என்ன, எனக்கு என்னமோ இவளுக்கு இந்த எல்லோ கலரை விட வேற அந்த கலர் தான் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனா எனக்கு இந்த எல்லோ தான் பிடிச்சிருக்கு. ஏ பிள்ளைங்களா, நீங்க இன்னும் இங்க தான் நின்னுட்டு இருக்கீங்களா? வாங்க, எல்லாரும் சாப்பிட நிக்காங்க, நீங்க மட்டும் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க. வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். ஆ மீனம்மா, சரி, நாங்களும் இப்ப அங்கதான் வர நிக்கோம். உமாரி, என்ன சாப்பிடுறீங்க? அஞ்சலிகா, என்ன சாப்பிடுற? என்னாச்சு, பஃபே மாதிரி வச்சிருக்க போல, நிறைய டிஷ் இருக்கும் போலயே. ஆமா, யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாதுன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதான் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நான்வெஜ் வேணுமா வெஜ் வேணுமா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இது என்ன பூமாரி வேற Dress போட்ட மாதிரி இருக்கு? ஆமா சித்தி, இது மீனம்மா எடுத்து கொடுத்தாங்க. இந்த Dress தான் நீ போடணும்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க, அதான் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அப்படியா? இது எப்ப எடுத்த மீனா? எப்ப எடுத்த, ஏன் எடுத்தேன்னா கேட்காத. Dress நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ஏய், Dressக்கு என்ன குறைச்சல், ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அவளே ஏற்கனவே புது Dress தான் போட்டு வந்தா, நீ அதை சேஞ்ச் பண்ணி வேற Dress போட்டு விட்டுருக்கியே. கடைக்கு போய் எடுக்க போவேல எல்லாருக்கும் தான் எடுத்தோம், ஒரே மாதிரி கோல்டன் கலரா இருக்கட்டுமேன்ட்டு. அதனால தான் அது கொஞ்சோண்டு வித்தியாசமா இருக்கும், மற்றபடி கோல்டன் கலர் மாதிரி தான் அந்த கலரும். பூமாரி மட்டும் எப்படி தனியா விட்டுட்டு எடுக்க முடியும் நாங்க எடுக்கையில? அதான் எல்லாருக்கும் சேர்ந்தே எடுத்துட்டோம். ஆ, அதனால ஒண்ணும் இல்ல மீனா, ரொம்ப நல்லா இருக்கு Dress. ஆமா, பூமாரி Dress ரொம்ப அருமையா இருக்கு. இந்த Dressல ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, பார்த்தோன்னே இங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடுச்சு. அதனால பூமாரிக்கு எடுத்தா இதான் எடுக்கணும்ட்டு எடுத்தாச்சு. அவ கழுத்துல போட்டிருக்க நெக்லஸ் கூட புதுசா இருக்க. அது டைமண்ட் தான், கொஞ்சம் தான் ரேட் வந்துச்சு. சரி, பூமாரிக்காண்டி எடுப்போமேன்ட்டு எடுத்தோம். பாப்பாக்கும் அதே மாதிரி ஒண்ணு இருக்கு. ஓ அப்படியா, சரி சரி. இதையே பத்தி பேசிட்டு இருக்கோம், என்ன சாப்பிடுறேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நீ முதல்ல என்ன இருக்குன்ட்டு சொன்னாதானே நாங்க இதை சாப்பிடுறோம் அதை சாப்பிடுறோம்னு சொல்ல முடியும். எல்லாமே இருக்கு, பிரியாணி இருக்கு, எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? நூடுல்ஸ் இருக்கு, ஃப்ரைட் ரைஸ் இருக்கு. பிரியாணின்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற வார்த்தை உண்டா? எல்லாருக்கும் பிரியாணியே கொடு. பூமாரி, உனக்கு என்னமா வேணும்?
மீனாமா, எனக்கும் பிரியாணி ஓகே தான். தீபி உனக்கு? எனக்கும் பிரியாணி வேணும். அதுக்கு எதுக்கு இவன் மூஞ்ச தூக்கி இப்படி வச்சிருக்கான்னு தெரியலையே. அஞ்சலி, நீ என்ன சொல்ல வர்றேன்ட்டு எனக்கு நல்லாவே புரியும். அப்படியா? என்ன என் மனசை அப்படியே கேட்ச் பண்ணிட்டியோ? இல்ல இல்ல, தீபி மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டேன். ஆமாடி, அவளுக்கு மூஞ்சி சரியில்லை பாத்தியா? அதுக்கு என்ன பண்ண முடியும்? இவ மட்டும் என்ன பண்றா பூமாரியா? அவளுக்கு நினைச்சது வேணும்ட்டு எவ்வளோ சேட்டை பண்றா. இப்போ மீனா எடுத்து கொடுத்துருக்கா, அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவ ஏதாவது பேசினாலும் நீ கண்டுக்கிடாத. இல்ல, ரெண்டு பிள்ளைங்க இருக்கையில ஒரு பிள்ளைக்கு மட்டும் எடுத்து ட்ரெஸ் மாத்தி விட்டது கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை தீபி, விஷயத்துல எல்லாம் நீ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, தூர விடு. என்ன இருந்தாலும் அவளுக்கும் கஷ்டமா தானடி இருக்கும். ஒரு கஷ்டமும் இருக்காது. பூமாரி எல்லோ கலர் கேட்டா அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தா, இவ கொடுத்தாளா? இவளுக்கு தான் எல்லோ வேணும். அன்னைக்கு ஒரு எல்லோ எடுத்தா, இப்போவும் எல்லோ. வீட்டு மைக் தானே எடுத்தா, நல்லா இருக்கட்டும். இப்போ பூமாரி ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கு எல்லோ கலர் கிடைச்சிருக்கு. ஆமா, அதுவும் சரிதான். ஆனா இவ மூஞ்சி தான் அப்படியே சேடான மாதிரி இருக்கு. அதெல்லாம் அவ சரியா வந்துருவா. இந்த பூமாரி வாங்கிக்கோ. மீனாமா, தீபிக்கு கொடுங்க. எனக்கு ஒண்ணு முதல்ல வேணாம். எடி தீபி, எதுக்கு வேணாம்னு சொல்ற? அதான் மீனாமா தர்றாங்கல்ல, வாங்கு. அதெல்லாம் எனக்கு ஒண்ணு முதல்ல வேணாம், பூமாரிக்கு கொடுக்கட்டும். ஏன் தீபி எதுக்கு தேவையில்லாம அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க? சரி பூமாரி, நீ வாங்கிக்கோ முதல்ல. இந்தா தீபி, இப்பவாச்சும் வாங்கிக்கிடுறியா? அஞ்சலி அக்கா இந்தாங்க. ஏ மீனா, இது நிறைய போட்டுட்டியே, நல்ல வயிறு முட்டை சாப்பிடுங்கக்கா. நான் வீட்டுக்கு போக வேண்டாமா மீனா? அதெல்லாம் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போய்க்கிடலாம், ஒன்றும் ஆகாது, சாப்பிடுங்க. இந்தா பூமாரி. ஏய் மீனா, அது என்னது கையில வச்சிருக்க? இது குலோப் ஜாமுன், பாப்பாக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு இதை தான் போட்டோம். அப்படியா? பூமாரிக்கும் நல்லா பிடிக்கும். ஆமா, எல்லாமே இந்த பூமாரிக்கு தான் பிடிக்குமா? ஏன் எங்களுக்குலாம் வாய் இல்லையோ குலோப் ஜாமுன் சாப்பிடுறதுக்கு? ஆ என்ன பாப்பா? எனக்கு பிரியாணி வேணாம், எனக்கு குலோப் ஜாமுன் மட்டும். உனக்கு இல்லாமையா? இரு தர்றேன், இந்தா சாப்பிடு. பூமாரி எல்லாத்தையும் சாப்பிடுறணும் சரியா? மீனாமா, இவ்வளோலாம் எங்களால சாப்பிட முடியாது மீனாமா. அதெல்லாம் சாப்பிடலாம், ஒழுங்கா சாப்பிடுங்க. தீபி நீயும் சாப்பிடு. எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணும்னா கேளு. என்ன பூமாரி, வேற ஏதாவது வேணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மீனா, இதுவே போதும். சரி, அப்புறம் வந்தவங்களெல்லாம் கவனிக்கிறேன், நீ ஒன்றும் நினச்சிக்கிடாத நான் இல்லைன்ட்டு. நீங்கள் என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க சரியா? பாயசம் இருக்கு, நூடுல்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு சரியா? ஆ சரி மீனா, நீ வந்தவங்களை கவனி, நாங்கள் பார்த்துக்கிடுறோம். என்ன தீபி? பாத்தில பூமாரிக்கு மட்டும் புது Dress கிடைச்சிருக்கு. நம்ம வீட்ல ஏதாவது Dress எடுக்கனா மட்டும் அவளையும் சேர்த்து எடுக்கறீங்கல்ல? இடி, அது நம்ம வீடு, இது என்ன உன் வீடா? சும்மா கத்தாத என்ன. பின்ன கேக்குறதுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு வேணும். மண்டையில மூளை தவிர எல்லாம் இருக்கு போல. சித்தி, நான் வேணாம் தான் சொன்ன மீனாம்மா கிட்ட, அவங்க தான் வற்புறுத்தி போடுன்னு சொல்லிட்டாங்க. என்னால எதுவுமே பேச முடியல பாத்துக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ கிடக்கா, இவ சொல்றான்ங்கிறதுக்காண்டி நீ மீனாட்ட போய் வேணான்னு சொல்லுவியா? உனக்கு அந்த ட்ரெஸ்ஸை விட இந்த ட்ரெஸ் தான் அழகா இருக்கு. தீபி சாரி, என்ன உனக்கும் சேர்த்து தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைச்சேன் தெரியுமா? இப்படியெல்லாம் ஆகும்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. இங்க பாரு, உன் நடிப்புக்கு ஒரு எல்லை இருக்கு. என்ன ரொம்ப ஓவரா நடிக்காத, ரொம்ப நல்லவ மாதிரி. உன்னை பத்தி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீ எப்படி ஆளுன்ட்டு. நைஸா மீனாமாக்கு ஃபோன் பண்ணி எல்லோ கலர்ல எடுக்க சொல்லிட்டீல, சரியா உள்ள ஆளுதான் நீ. நீ கா அங்க வச்சு கடையில வச்சு அப்படி சொல்லியிருந்தா கூட நான் இந்த ட்ரெஸ் உனக்கு தந்திருப்பேன். எவ்வளவு ஃப்ராடு நீ. தேவையில்லாம திட்டாத என்ன. உனக்கு தெரியுமா நான் மீனாமா கிட்ட சொன்னது? எனக்கு அவங்க ட்ரெஸ் எடுத்தது தெரியாது. சும்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்காத. அது எப்படிப்பா உனக்கே தெரியாம உனக்கு பிடிச்ச எல்லோ கலர்ல எடுப்பாங்க? நான் என்ன காதுல பூவா வச்சிருக்கேன். ஆமா, அப்படிதான் எடுத்திருக்காங்க. நீ வேணா மீனாமா கிட்டே காட்டு பாரு, நான் ஒரு வாட்டியாச்சும் உங்களுக்கு ஃபோன் அடிச்சிருப்பேனான்ட்டு. சும்மா நடிக்காத, நீ யாருன்னு எனக்கு தெரியாதோ? ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப தெரியும் தானே, ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன. இருக்கட்டும், அடுத்த தடவை ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்ல, அப்ப பாரு எங்க அப்பா எடுத்து தருவாங்கல்ல, எனக்கு மட்டும் தான் நான் எடுக்க சொல்லுவேன். உனக்கு எப்படி எடுத்து தராங்க நானும் பார்க்கணும். நல்லா அழகா வாங்கி உடுத்துட்டீல அந்த ட்ரெஸ்ஸ, ஒரு வாட்டியாச்சும் நீ சொல்லியிருக்க வேண்டியன. ஆ, நம்ம தீபிக்கு மட்டும் எடுக்க கிடையாதுல்ல, அப்ப எனக்கு இந்த ட்ரெஸ் வேணாம்னு நீ சொல்லியிருக்கணும். ஆமா ஆமா சொல்லுவாங்க, நீ அப்படிதான் சொல்லுவியோ அஞ்சாறு பேர்ட்டா? ஆமா பின்ன நான் அப்படிதான் சொல்லுவேன். சும்மா அளக்காத தீபி, எரிச்சப்படுத்திக்கிட்டு கையில இருக்கிறத ஒழுங்கா தின்னு முடி. எப்பா பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு எங்கடா வெளியே வருவோம் சண்டை போடலான்ட்டு நிக்கிறியோ? ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, குலாப் ஜாமுனை வாயில வச்சு அடைச்சிருவேன் சொல்லிட்டேன். ஏய் விடு, ஏன் இப்படி எல்லாம் திட்டுற? என்ன இவ்வளவு விட்டுக்கிட்டே இருந்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. வாய் இருக்குல்ல வாய் எங்க வர நீளுது? ஆமா, எல்லாத்துக்கும் என்னதானே சொல்லுவீங்க, நல்லா தெரியுமே எனக்கு. பெரிய பூமாரி எப்ப பார்த்தாலும் தலையில தூக்கி வச்சிருங்க. எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம், நீங்களே சாப்பிட்டுக்கோங்க. எட்டி மாடு, அந்த சாப்பாடு எடுடி, அவ தலையில கொண்டு வச்சிருக்க. இந்தா, அப்ப நீயே வச்சுக்கோ, சாப்பிடாட்டி போடி சும்மா. ஏய் தீபி, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? தேவையில்லாத இது பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா எடுத்து சாப்பிடு. எங்க வந்திருக்கோன்ட்டு ஒரு இது இல்ல உனக்கு. வெளி இடத்துல வந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க? லெவன்த் ஸ்டாண்டர்ட் போயாச்சு, இன்னும் இப்படி இருந்தா என்னடி செய்ய ஒண்ணு வச்சுக்கிட்டு? இவ்வளவு பேசாம இங்கே விட்டுட்டு வந்துருவோம். இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு எதுக்காவது போடட்டும் இவளை. நல்ல கதையா இருக்க. அப்படி விடக்கூடாதுன்னா ஒழுங்கா அந்த தட்டு உன் கையில வரணும் இப்போ. இல்லைன்னு வை, இவ்வளோ பேர் நிக்காங்கன்னு கூட பார்க்க மாட்டேன், மண்டையில ஊனி ஊனி கொட்டிடுவேன். ஆமா, எப்ப பார்த்தாலும் என்னைய தானே இது பண்ணிட்டே இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியுமே. இருக்கு இருக்கு உங்க எல்லாருக்கும். எங்க அப்பா கிட்ட சொல்லி என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. ஆமா, இவ அப்பா பெரிய இவரு, இவ பெரிய அவ. போடி இட்டி சும்மா இரு, தேவையில்லாம மாமாவை திட்டிட்டு இருக்க. பூமாரி, இனி நம்ம ஒரு முடிவு எடுத்துருவோம். இவளையும் பூமாரியும் எங்கேயுமே கூட்டிட்டு வர வேணாம். பேசாம விருத்தியையும் கண்மணியையும் கூட்டிட்டு வருவோம், அதான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். எது விருத்தியை கூட்டிட்டு வந்து அவ்வளவுதான், என்னால முடியாதுமா அவளை சமாளிக்க. தீபியை விடவா அவ கூட்டம் போட போறா? தீபியை விடலாம் கூட்டம் போட மாட்டா, தீபி மாதிரியே கூட்டம் போடுவா. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விருத்தி பாப்பா ரொம்ப அமைதி, இது கூட எதையும் சேர்க்க முடியாது.